ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய கோதுமை பிடி கொழுக்கட்டை அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே புட்டு எடுத்து வாயில் வச்சிங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்கள். எல்லாருமே ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க நாம் இன்றைக்கி கோதுமை வச்சு ஒரு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ நான் வந்து பாருங்கள் முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நல்லா உடச்சி எடுத்திருக்கேன். அதை கடாயில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கால் கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வெல்லத்தை வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. வெல்லம் வந்து நல்லா கொதித்து வந்தால் மட்டும் போதுங்க. இதுக்கு ஒரு பாகு பதம்லாம் எதுவுமே வேண்டாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் நல்லா கொதித்து வந்திருக்கு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இறக்கி வச்சு நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா அதை வறுத்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு துணி பேக், வெள்ளை பேக் ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இப்போ ஆவியில் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அப்படியே போட்டு ஒரு முடிச்சு லூஸாக முடி போடுங்க. லூஸாக முடி போட்டால் தான் நமக்கு நல்லா மாவு வந்து ஃப்ரீயாக வெந்து வரணும். இப்போ ஒரு பாத்திரம் தண்ணி நல்லா கொதித்து வந்திருக்கு. அப்படியே எடுத்து உள்ளே வச்சுட்டு தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. பத்துலேருந்து ஒரு பாஞ்சு நிமிஷங்க நல்லா வெந்து வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ மாவு பாருங்கள் சூப்பராக வெந்து வந்திருக்கு. நல்லா லூஸ் விட்டு தான் வேக வைக்கணுங்க. நல்லா அழுத்தி கட்டக்கூடாது மாவை வந்து. நல்லா இந்த மாதிரி லூஸாக கட்டினா மாவு நல்லாவே வெந்து வரும். இப்போ அப்படியே எடுத்து பிரிச்சுட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. நம்ம பார்க்கறதுக்கு மாவு வந்து நல்லா வெந்து கட்டி கட்டியாக தான் இருக்குங்க. நம்ம கையை விட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நசுக்கி எடுத்திங்கன்னா நம்ம மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு எல்லாம் நல்லா உடச்சி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு மாவு நல்லா ஃப்ரெஷ்ஷாக சாஃப்டாகிட்டு இருக்கு பாருங்கள். இதில் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கொழுக்கட்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஏலத்தில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. துருவி வச்ச தேங்காய் அதை ஒரு அரை கப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து வறுத்த வேர்க்கடலை நல்லா உடச்சி எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு முக்கால் கப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூடவே நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம வெல்லம் வந்து நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இருக்கிற அந்த வெல்லம் தண்ணி இதிலே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மாவு பாருங்கள் நல்லா அழுத்தம் விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். மாவு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. அதில் ஏதாவது சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் நல்லா அதிலே நல்லா பிரித்து நசுக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதுலேருந்து நான் ஒரு பிடி வந்து உங்களுக்கு கொழுக்கட்டை பிடிச்சு காட்டுற பாருங்க. இதே போல் இருக்கிற மாவு எல்லாமே பிடிச்சு நாம் ஒரு இட்லி ப தட்டில் வந்து அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொச்சி வந்திருக்கு. எடுத்துகிட்டு நீங்கள் தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. இது ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷம் நமக்கு இட்லி நல்லா கொழுக்கட்டை வெந்து வந்தால் போதுங்க. இப்போ தட்டு போட்டு மூடி விட்டுடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது போல் இப்போ உங்களுக்கு பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொழுக்கட்டை வெந்து வந்திருக்கு. எடுத்துடலாம். எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு நான் உங்களுக்கு எடுத்து பிரித்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக இந்த கொழுக்கட்டை எப்படி இருக்குன்றதை. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நான் சொன்னது போல் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாமே சாப்பிட்லாம். நல்ல ஹெல்த்தியான ஒரு கொழுக்கட்டை தான். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும்.